Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்ல இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் மழை காலத்தில் செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி ரெண்டு மாவு சேர்த்து இந்த டைமண்ட் சிப்ஸ் செய்ய போகிறோம். கோதுமை மாவு சேர்த்து இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. ஒரு சின்ன கப்பில் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்கும். இது கோதுமை மாவு. இதே கப்பில் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் மைதா. ரெண்டு மாவு இல்லைன்னா ஒரே மைதா மாவுல கூட செய்யலாம். அந்த வீடியோ நம்ம சேனலில் அப்லோடு இருக்குது. எள்ளு ஒரு ஃபுல்லாக ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். நான் வெள்ளை எள்ளு போட்டேன். இது பூண்டு அஞ்சுலேருந்து ஆறு நம்பரு க்ரஷ் பண்ணி நான் சேர்த்தேன். பெப்பர் சேர்த்துக்கலாம். இது க்ரஷ் பண்ணி சின்ன ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன். இது கருஞ்சீரகம் க்ரஷ் பண்ணி ஒரு ஃபுல்லாக ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஓமு கையில் போட்டு மசச்சி சேர்த்துக்கோங்க. ஓமு வாசனம் ஸ்நாக்ஸில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்க்கு லாஸ்ட்டில் கருவேப்பிலை மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மைதா மாவு இல்லைன்னா ஒன்லி கோதுமை மாவுல கூட செய்யலாம். மாவில் ரெண்டு மூணு ஸ்பூன்னு நெய் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் போட்டேன்னா ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடாக இருக்கும். ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பூன் வச்சுட்டு கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா அஞ்சு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு சாஃப்டான டவ் செஞ்சு வச்சுக்கோங்க. சூடு தண்ணி எதுவுமே வேணாங்க, நார்மலாக தண்ணி போட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். பசங்களுக்கு இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மாவு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். ஒரு ஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பிளேட் க்ளோஸ் பண்ணிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்காக இப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாகிட்டு இருக்குது. இப்போ எடுத்து சும்மா அஞ்சு நிமிஷத்துக்கு மசச்சு யூஸ் பண்ணால் நம்ம டைமண்ட் சிப்ஸு சாஃப்டாக வரும். ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். உங்களுக்கு முதல் தடவை செஞ்சால் கூட ரொம்ப நல்லா வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரன்ச்சாக ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு பீஸ் எடுத்து கொஞ்சம் மாவு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு மெலிசாக ரொட்டி மாதிரி செஞ்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணுறீங்க தமிழ் சரியாக இல்லைன்னா ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு பிடிச்ச லாங்குவேஜ் தமிழ் தாங்க, அதுக்காக நான் தமிழ் யூஸ் பண்ணுறேன். நான் பேசுகிறது கேவலமாக இருக்குது என்ன சொல்கிறீங்க, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லிம்மாக லைன் போட்டுக்கலாம். பாருங்கள், டைமண்ட் சிப்ஸ் ரெடியாக இருக்குது. வாங்க இப்போது ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில் ஆயில் போட்டு நான் ரெடியாக வச்சுருக்கிறேன் சூடு பண்ணுறதுக்கு. பாருங்கள், ஆயில் சூடாக இருக்குது. அடுப்பு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், நல்லா க்ரன்ச்சாக வரும் சிப்ஸு. எண்ணெய் சூடாக இருக்குது, பார்த்து போடுங்க. கொஞ்ச நேரத்தில் மேலே வந்துடும் சிப்ஸு. லைட்டாக கோல்டன் கலர் வரட்டும். ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு மீதி எவ்வளோ இருக்குது இதே மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ், அது கூட ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு. வெளியே வாங்குறத விட நம்ம ரெண்டு கப் மாவு போட்டு வீட்டிலே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி க்ரன்ச்சியாக இருக்குது. மூணு மாதத்துக்காக ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வர்றேன். Thank you.